வாழ்க வையகம் வாழ்க வையக வாழ்க பலமுறை குரு வாழ்க குருவே துறை ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பர பிரம்மா தஸ்மே ஸ்ரீ குருவீரமக உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேர்களை ராசி பல நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறது இன்றைய நாளில் மன நிம்மதி மன நிறைவு மன மகிழ்ச்சி பெருகட்டும் வாழ்க்கை பயணங்களில் உயர்வு கிடைக்கட்டும் லட்சிய பாதைகளில் வெற்றி கிடைக்கட்டும் அதற்கு எல்லாம் வல்ல அந்த இறைவனும் குருவும் உங்களுக்கு துணை வைக்கட்டும் அடிப்படையிலான பஞ்சாங்க விவரம் வருடம் மார்கழி மாதம் ஆறாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை ஆங்கிலத்தில் இருபத்தொன்னு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலையில ஒன்பது பதினொன்னு வரைக்கும் வளர்ப்பிறை பிரதமை திதியும் அதற்கு பிறகு துவிதை திதியும் காணப்படுது நாள் முழுவதும் பூராட நட்சத்திரம் மாலை நான்கு முப்பத்தஞ்சு வரைக்கும் விருத்தி நாம யோகமும் அதற்கு பிறகு நாம யோகமும் இருக்கு காலையில ஒன்போது பனிரெண்டு வரைக்கும் பவக்கரணமும் இரவு பத்து நான்கு வரைக்கும் பாலவக்கரணமும் அதற்கு பிறகு கௌலவக்கரணமும் காணப்படுது இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகத்தை பார்த்தீங்கன்னா நாள் முழுவதும் சித்த யோகம் காணப்படுது இன்றைய நாளுக்கான சூழத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் மேற்கு திசையில் இருக்குது அதுக்கான பரிகாரம் வெள்ளமாகும் மேற்கு திசையை நோக்கி எதுவும் தேவையும் அவசியம் இருப்பவர்கள் அந்த பக்கம் போகிறதா இருந்துச்சுன்னா நீங்கள் வெள்ளத்தை தானமாக கொடுத்துட்டு போகலாம் போகிற காரியங்கள் உங்களுக்கு சாதகமாகவும் நன்மையாகவும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா பிரதமை காலையிலேயே முடிஞ்சிருது அதுக்கு பிறகு துயத திதி வருது தூய திதியை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு சொத்து அல்லது பூர்வீகம் அல்லது பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தை பாவப்பிரிவினைகள் எதையுமே செய்யக்கூடாது இப்போ இந்த நா திதியில வந்து இதெல்லாம் நம்ம உதிக்கிறது அடுத்து பார்த்தீங்கன்னா பவக்கரணம் காலையிலேயே முடிஞ்சிருது பவக்கரணம் ஒரு சிறப்பான கரணம் விருத்தி நாம யோகம் இருக்குது இப்போ சிறப்பான ஒரு காலையிலே ஆரம்பமாவது பவ பவக்கரணத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா நல்ல காரியமும் எது செய்தாலும் நாற்பத்தெட்டு வருடங்கள் நிலைத்திருக்கும் கரணங்களின் முதன்மை கரணமாக பவக்கரணம் இருக்குது அதுக்கு அதிபதி நரசிம்மர் வரார் நரசிம்மர் அப்போ இன்றைக்கு நீங்கள் வந்து எந்த நல்ல காரியமும் காலையில் நீங்கள் ஆரம்பிக்கணும் ஆரம்பிக்கலாம் அடுத்து பாலவக்கரணம் இருக்குது பாலவக்கரணத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னா இந்த சண்டை சச்சரவுகளை தீர்த்து வைக்கிறது வழக்குகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பார்க்குறது கணவன் மனைவிக்கு இடையில் சிக்கல்களை தீக்கி வைக்கிறது இதெல்லாம் சிறப்பாக இருக்கும் இப்போ இன்றைய நாள் வந்து ஓரளவுக்கு சிறப்பான ஆரம்பத்தை கொடுக்குது அப்போ இந்த நாள்களில் இருக்க விஷயங்களை நீங்கள் எடுத்துக்கிட்டு எது செய்யலாம் எது செய்யக்கூடாதுங்கிறத தெளிவாக புரிஞ்சிக்கிட்டு அதே மாதிரி உங்களுடைய பலன்களையும் பார்த்து அதுகளை தெளிவாக நீங்கள் விரிவாக்கி கொள்ளணும் அடுத்து இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம் ராசி பலன் அப்படின்னு சொல்லும்போது நான் எப்பொழுதும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரே ஒரு விஷயத்த மனசில் பதிய வச்சுக்கிட்டு இருக்கேன் நான் சொல்வது பொதுப்பலனை இருக்கேன் அப்போ இந்த பலன் எந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் இன்றைக்கே நாளில் சரியாக வழி நடத்துது அல்லது முன்னெச்சரிக்கையான சில விஷயங்களை செய்கிறதுக்கு வழி காட்டுது அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கொள்ளணும்னா நீங்கள் சில விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் உங்களை பற்றியான ஒரு சில விஷயங்கள் உங்களுடைய உயரம் எடை உடல் அளவுகள் அங்கங்களின் அளவுகள் செருப்பு வாங்க போனால் உங்களுக்கு அளவு தெரியணும் ஒரு பேண்ட் எடுக்க போனால் அளவு தெரியணும் இப்படி ஒரு உடை வாங்கிறதுக்கோ அல்லது அதே மாதிரி உங்கள் உடலில் ஓடுற இரத்தத்தின் வகை என்னது தெரிஞ்சு வச்சுக்கொள்ளணும் எங்களுக்கு உங்களுக்கு ஏதாவது உணவுன்ற எலர்ஜி இருக்குதா எலர்ஜிக் அப்படின்னு ஒவ்வாமை இருக்குதான்னு தெரிஞ்சு வச்சுக்கணும் இப்படி உங்களை பற்றி ஒரு சில விஷயங்களை நீங்கள் எப்படி தெரிஞ்சு வச்சுக்கொள்ளணுமோ அதே போல தான் ஒரு ராசி பலனை பார்க்குற நீங்கள் உங்களுடைய ஜன்ன ஜாதகத்தில் இருந்து சில விஷயங்களை இது வந்து உங்களுடையது உங்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கொள்ளணும் அது கட்டாயம் அப்படின்னு சொல்லும்போது லக்னம் முதல்ல தெரிஞ்சு வச்சுக்கொள்ள வேண்டியது லக்னம் லக்னத்தினுடைய பலனை தான் பார்க்க முடியும் தவிர ராசியினுடைய பலனை பார்க்க முடியும் அது பார்க்க மாட்டாங்க எந்த ஒரு கணிப்பீட்டாளர்களும் பார்க்க மாட்டாங்க அப்ப லக்னம் வந்து உயிர் சார்ந்த விஷயம் சூரியனை அடிப்படையாக வைத்து அது கொடுக்கப்படுவது அப்ப லக்ன பலனை பார்த்துக்கணும் அதே மாதிரி ராசி பலனை பார்த்துக்கணும் ரெண்டையும் பார்த்துட்டு அதை ஒப்பிட்டு பாருங்க லக்ன பலன் ஒரு எண்பதுல இருந்து தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் அதுதான் வழி சரியாக இருக்க போகுது காட்ட போது வழி நடத்தப்போகுது மீதி இருக்கிறது ஒரு இருபது முதல் பத்து தான் ராசி அடுத்தது உங்களுடைய மகா திசை புத்தி உங்களுக்கு சாதகமாக பாதகமானு தெரிஞ்சுக்கொள்ளுங்க தசைநாதனோ புத்தி நாதனோ கர்ம நட்சத்திர இருக்காருன்னு பார்த்து மகா திசையில் ஒரு புத்தி ஒரு உள்வினை புத்தியாக இருக்கும் அந்த புத்தி நடக்குதா இல்லை அந்த இவ்வளோத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு பலனை பாருங்கள் இல்லை ஏதோ பாதகமாக தான் அதெல்லாம் இருக்குது எப்படி நீங்கள் சொல்கிற நல்ல பலனை எங்களுக்கு வேலை செய்யணும்னா பாதகமாக இருக்கிறதே எதோ ஒரு சிக்கலாக இருந்தாலும் அதுக்கு தீர்வு இறைவன் வழிகாட்டி இருக்கான் அந்த வழிகாட்டல் மூலமாக உங்களுக்கு தீர்வு கிடைக்கும் அதனால் யோசிக்காமல் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான தீர்வையும் செய்துட்டு இந்த பலன்களை அறிவுறுத்தல்களை வழிகாட்டல்களை நீங்கள் தெளிவாக சரியாக எடுத்துக்கிட்டு போனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளுமே வெற்றி நாளாக மாற்றி கொள்ளலாம் முதல்ல மேசராசி அன்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக வியாபாரங்கள் கடல் கடந்து தொடர்போடு வியாபாரங்கள் செய்பவர்கள் முதல்ல உங்களுக்கு அந்த வியாபாரங்களில் ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரங்களை சில முன்னேற்றங்கள் புதிய வியாபாரங்கள் அடுத்து பார்த்திங்கன்னு சொன்னால் ஒப்பந்தங்கள் வியாபார ஒப்பந்தங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் செய்கிற வியாபாரத்தில் அதிக லாபங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள் தொழிலில் முன்னேற்றம் நீண்ட நாளாக உங்களுக்கே தெரியாமல் ஒரு நஷ்டம் ஒன்றா சந்திச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க வியாபாரத்தில் எப்படி இந்த செலவு வருது எதுக்கு எங்களுக்கு நஷ்டமாக போகுது அப்படிங்கிற ஒரு செலவை கூட நீங்கள் கண்டுபிடிச்சி அதை கிளியே அதை வந்து சரி செய்யறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அடுத்து பார்த்திங்கன்னா வியாபாரம் மூலிமா வெளிநாடு போகிறது வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றங்கள் கல்வியில் முன்னேற்றம் ஆண் குழந்தைக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கவங்க ஆண் குழந்தைகளுக்கா அதுக்கான வாய்ப்பு ஆண் குழந்தைகள் வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதிரி பல விஷயங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு நன்மையாக நடக்க வாய்ப்பு இருக்கு அந்த வாய்ப்புகளை சரியாக கொள்ள நீங்கள் சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் தர்மசாஸ்தா குல தெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்க இன்றைய நாள் உங்களுக்கு இனிமைய நாளாக அமையும் அடுத்து ரிஷபர் ராசி நேர்களை இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தந்தை தந்தை வழி உறவுகள் தந்தை சார்ந்த விஷயத்தில் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் கல்வி சார்ந்த விஷயம் அதுவும் உயர்கல்வி சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அடுத்து பண ரீதியாகவோ இரண்டாவது திருமண ரீதியாகவோ அல்லது சகோதரர் மூத்த சகோதர சகோதரிகள் இவங்களிடையிலே ஏதாவது ஒரு பேச்சுவார்த்தை நடத்தணும் இருந்தீங்கன்னாலும் அவங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லேயோ எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி முடிவே எடுக்காமல் இருக்கிறது நன்மையை தரும் இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் சூரிய பகவான் குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாட்டை செய்து கொள்ளுங்கள் என்ற நாள் உங்களுக்கு இனிமேல் நாளாகும் அடுத்து மிதுன ராசி நேர்கள் இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்றது இப்போ நான் இப்போ நான் சொல்கிற விஷயம் உங்களுடைய குடும்பத்தில் மூணு பேருக்கும் உங்களுக்கு உங்களுடைய தந்தைக்கு உங்களுடைய குழந்தைகள் அதிலேயும் முக்கியமாக ஆண் குழந்தைகள் கவனமாக இருக்கும் அவங்க வீட்டில் இருந்தாலும் சரி வெளியே போனாலும் சரி ஒரு பயணத்தில் இருந்தாலும் சரி ஒரு தொழில் செய்கிறவங்களாக இருந்தாலும் கவனமாக இருக்கணும் அடுத்து வியாபாரம் செய்கிறவங்க மிக மிக கவனமாக இருக்கணும் எதிர்பாராத பொருள் இழப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு எதிர்பார்த்த சில விஷயங்கள் தடையாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களையும் பார்த்துக்கொள்ளுங்க உங்கள் தந்தைகளையும் பார்த்து தந்தையும் பார்த்துக்கொள்ளுங்க உங்கள் குழந்தையையும் கவனமாக இருக்க இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் மேலும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் ஆஞ்சநேயர் குலதெய்வம் கருணநாதன் யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள் இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாகவே அடுத்து கடகராசி நேர்களே இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக திருமணத்துக்கு வரம் தேடுபவர்கள் திருமண பேச்சுவார்த்தையில் இருக்கிறவங்க எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது கடவன் மனைவி இடையில் சில கருத்து வேறுபாடுகள் வரலாம் அப்படி வந்துச்சுன்னா அதை கடந்து போகிறதுக்கு பாருங்கள் அதை ஊதி பெருசாகாதீங்க அடுத்து குடும்ப வாழ்க்கை சம்பந்தப்பட்ட எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது அடுத்த வாடிக்கையாளர் பங்குதாரர்கள் உறவினர்கள் நண்பர்கள் சார்ந்த விஷயத்துலேயும் கவனமாக இருக்கும் இந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப மிக மிக கவனமாக இருக்கும் இதனால் வரக்கூடிய சகல விஷயம் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள மகாலட்சுமி குலதெய்வம் கருணநாதன் யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள் இன்றைய நாள் உங்களுக்கு இனிமேல் நாளாக அமையும் அடுத்து சிம்ம ராசி நேரு இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக கடன் கொடுக்கல் வாங்கலில் இருந்த சிக்கல்கள் தீர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அடுத்து புதிய தொழில் தேடுபவர்கள் பதவி இருக்கிற கம்ப நிறுவனங்களில் தொழில் செய்கிற நிறுவனங்களில் இப்போ இடங்களில் அடுத்த நிலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்க ஏதாவது ஒரு வெற்றியை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கவங்க தொழில் மாற்றத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்குது அதுக்கான முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம் சில விஷயங்கள் எதிர்பாராத ரீதியில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது அடுத்து பார்த்திங்கன்னு சொன்னால் நோய்கள்லேருந்து வெடிப்படுறது நோய்களுக்கு சரியான சிகிச்சை முறைகளை இனங்காண்றது இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறது அடுத்து பார்த்திங்கன்னு சொன்னால் அந்த எதிர்கள் தொல்லைகள் நீங்கிறது எதிர்களை இனங்காண்றது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்றைக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொள்ளும் விநாயகப் பெருமான் குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள் என்ற நாள் உங்களுக்கும் இனிமேல் அழகமையும் அடுத்து கண்ணீராசி நேர்களை இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது குழந்தைகள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அது முதல் குழந்தையாக இருக்கலாம் ரெண்டாவது குழந்தையாக இருக்கலாம் விஷயங்களில் கவனமாக இருக்கும் காதல் திருமணங்கள் அதாவது திருமணம் ஒரு ஒரு பெண்ணையோ ஆணையோ விரும்புகிறீங்க திருமண பேச்சுவார்த்தைக்கு நான் அதை எடுத்துகிட்டு போகலாமா இன்றைக்கி அது வேண்டாம் கொஞ்சம் பொறுமையாக இருங்க அடுத்து பார்த்திங்கன்னு சொன்னால் வீடு காணி வாகனம் சொத்து பூர்வீக சொத்து இதுகளில் வந்து பாக பிரிவினை பண்ணுறது அல்லது அது சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு முடிவு எடுக்கிறது இன்றைக்கி அது செய்யாமல் இருக்கிறது நன்மையை தரும் கலியாட்டங்கள் கொண்டாட்டங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருங்க காதல் விகாரங்களில் கவனமாக இருங்க நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள் இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமேல் நாளாக வேண்டும் அடுத்து துளாராசினர்கள் இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய எங்கள் அப்படின்னு சொல்லும்போது தாய் தாய் வழி உறவுகள் தாய் சார்ந்த விஷயத்தில் சில நன்மைகள் நடக்கிறதுக்கானவாய் வீடு காணி வாகனம் சொத்துக்கள் இதில் இருந்து வந்த சிக்கல்கள் தேங்குவது புதியது வாங்கிறது விற்க முடியாமல் இருந்தால் விற்கிறது அடகு வச்சதை திருப்புறது இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது கணவன் இடத்திலே சில அந்நியங்கள் பெருகக்கூடிய வாய்ப்புகள் அவங்களோட வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள் கல்வியில் பாடசாலை மட்டத்தில் கல்வி கற்கிற மாணவர்களில் அவங்களோட முயற்சிக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது மன நிம்மதி கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது இந்த நாளில் வரக்கூடிய சகல வாய்ப்புகளையும் பயன்படுத்தி கொள்றதுக்கு நீங்கள் பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய துர்க்கை மாரியம்மன் கர்மாரியம்மன் முத்துமாரியம்மன் அம்பாள் வழிபாடுகளையும் ஆதிபராசக்தி குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்கள் ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் பண்ணுறங்க நல்லது பார்த்து கேட்குறது நன்மையை தரும் அடுத்து விருச்சிகராசி நேர்களே இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தம்பிகள் தம்பி அல்லது தங்கை இவங்களோட இளைய சகோதர சகோதரிகள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்ககிட்ட கருத்து வேறுபாடுகள் முரண்பாடு வரலாம் அவங்களோட வாழ்க்கையில் சில சிக்கல்கள் வரலாம் அதெல்லாம் கவனமாக இருக்கணும் குழந்தைகளுக்கு முயற்சி பண்ணுறவங்க இன்றைக்கி சிகிச்சைக்கு போகலாமா ஒரு பரிகாரம் செய்யலாமா செய்யாதீங்க குழந்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க உட எல்லாம் இன்றைக்கு ஒரு தடை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது பயணங்கள் போகிறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவைக்கு ஆலோசனை பட்டு போவோம் நாள் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள செவ்வாய் பகவான் அவருடைய அதிபதி முருகப்பெருமான் குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாட செய்து கொள்ளுங்கள் இன்றைய நாள் உங்களுக்கு இன்மையாளம் அடுத்து தனுசு ராசி நேர்கள் இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக குடும்ப சார்ந்த யாராக இருக்கட்டும் தாத்தா பாட்டி அம்மா அம்மா அண்ணன் அக்கா தம்பி தங்கச்சி கணவன் மனைவி குழந்தைகள் யாராக இருக்கட்டும் இவங்கள்ட்ட தேவை இல்லாத கருத்து வேறுபாடுகள் வரும் முரண்பாடுகள் வரும் உங்களுடைய வாத்திய பிரயோகங்களையும் அல்லது நீங்கள் என்ன பேச போகிறீங்கன்றதை யோசித்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவைக்கு யோசித்து உங்கள் வா பேசுங்க ஏன்னா இன்றைக்கி அவங்க செய்கிற காரியம் உங்களால் தான் அவங்க செய்ய போகிறாங்க அது உங்களுக்கு ஒரு முரண்பாடாக இருக்க போகுது இதனால் கருத்து வேறுபாடு அதனால் பொறுமையை கடைப்பிடிங்க அடுத்து இந்த கையில் இருக்க பணத்தை கொண்டு போயிட்டு நான் அதை செய்ய போகிறேன் இதை செய்ய போகிறேன் இதை பிரச்சனை பண்ண போகிறேன் ஒன்றும் செய்ய வேணும் பொறுமையும் அமைதியும் காயங்க இன்றைக்கு கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் சரி அதே மாதிரி மௌன வரதம் எடுத்தாலும் நல்லது அடுத்து பார்த்திங்கன்னு சொன்னால் தாய் அல்லது வாழ்க்கை துணை இவங்ககிட்ட போய்ட்டு தேவையில்லாமல் ஒரு மன அழுத்தங்களை கொடுக்காதீர்கள் அமைதியாக இருக்கும் இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்ள நீங்கள் புத பகவான் அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு குலதெய்வம் கருணநாதன் யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள் இன்றைய நாள் உங்களுக்கு இனிமே நாளாக அமையும் அடுத்து மகர ராசி நேர்கள் இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது இன்றைக்கி உங்கள் முயற்சிகளுக்கெல்லாம் வெற்றி கிடைக்கக்கூடிய நான் அதே நேரத்தில் உங்களுக்குள்ள ஒரு புத்துயிர் பெறக்கூடியதான் அந்த புத்துயிர் உங்களுடைய வேகம் சக்தி அந்தகளில் சரியான முறையில் பயன்படுத்திங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும் அது எதாக இருக்கலாம் முயற்சிகள் எதாக இருக்கலாம் தம்பி தங்கைகள் சம்மந்தப்பட்ட சில முயற்சிகளாக இருக்கலாம் அல்லது தொழில் வியாபாரம் ஏதோ ஒரு முயற்சிக்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள் சரியாக நடக்கும் இதனால் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் உங்களுடைய ராசி அல்லது சொல்லக்கூடிய சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் இந்த குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாட செய்து கொள்ளுங்கள் இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான அமையும் அடுத்து கும்பராசி நேர்களை இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நீங்க கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக செலவுகள் தேவையற்ற செலவுகள் வர்றதுக்கான வாய்ப்பிற்கு கவனமாக இருக்குது அதே மாதிரி கடல் கடந்து தொடர்புடைய ஏதோ ஒரு விஷயம் வியாபாரம் கல்வி குடும்ப உறுப்பினர்கள் அங்கத்தவர்கள் நீங்க போகிறதுக்கு முயற்சி பண்றதா இருந்தால் கூட இன்னைக்கு அதுக்கான நாள் இல்லை எல்லா விஷயத்திலும் கவனமாக இருக்கும் மனம் ஒரு சஞ்சலம் அடையக்கூடிய காலமாக இருக்கும் கவனமாக இருக்குது பெண்களுக்கு உடல் ரீதியான சில உபாதைகள் இருக்கலாம் என்று கவனமாக இருக்குது நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தின் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் சனி பகவான் அவருடைய அது விசிவபெருமான் தர்மசாஸ்திரா குலதெய்வம் கருணாத யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள் இன்றைய நாள் உங்களுக்கு இனிமேல் நாளாக அமைக்கும் அடுத்தது மீன ராசி நேர்கள் இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக எதிர்பார்ப்புகள் சில நேரத்தில் தடையாகலாம் அந்த தடை உங்களுக்கு ஒரு அழுத்தத்தை உருவாக்கலாம் அதனால எதிர்பார்ப்புகளை இன்னைக்கு குறைச்சிக்கொள்ளுங்க தேவையில்லாமல் அண்ணா அக்கா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தலையிடாதீங்க அவர்களோட வாக்குவாதங்கள் பண்ண போகாதீங்க ரெண்டாவது திருமணம் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்தையும் இன்றைக்கி ஒரு தீர்மானம் எடுக்காது இதனால் வரக்கூடிய சகல விஷயம் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் உங் சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் தர்மசாஸ்திரா குலதெய்வம் கருணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க இன்றைய நாள் உங்களுக்கு இனிமே நாளாக அமையும் அடுத்து இன்றைய நாளுக்கான நச்சிந்தனையை பார்ப்போம் இப்போ நம்ம அகத்தாய்வு செய்கிறது எப்படிங்கிறத நான் உங்களுக்கு அகத்தாய்வுனா என்ன ஏன் செய்யணும்னு சொல்லிட்டேன் யோகாசனங்களுடைய அட்டமுத்து படிநிலைகளை சொல்லியிருக்கேன் எப்படி செய்யணும் தனக்குள்ள சில மாற்றங்களை உருவாக்கி தனக்கான சில கட்டுப்பாடுகளை கொண்டு வந்து அதுக்கு பிறகு செய்யணும் அப்படி சொல்லிருக்கான் அப்புறம் அதில் பிராணாயாமம் முதலாவது முக்கியமான ஒரு விஷயம் மூச்சு பயிற்சி நம்ம செய்தாகணும் அதுக்கு பிறகு தான் ஆசனத்துக்குள்ளே வர முடியும் அப்படின்னு தான் நான் சொல்லியிருக்கேன் அப்படி செய்தால் தான் அது சித்திக்கும் ஆனால் தற்காலத்தில் அட்காலத்திலே அந்த காலத்தில் கட்காலத்தில் இருந்து தற்காலம் வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கிட்டாலே இந்த ஆசனங்களை வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் செய்கிறதுக்கு தடைகள் இருந்தது முக்கியமா யாருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கணும் பெண்களுக்கு ரெண்டாவது குடும்ப வாழ்க்கையில இருக்கிறவங்க ஏன் அப்படின்னா பெண்களுக்கு மாதம் மாதம் ஏற்படக்கூடிய சிக்கல்கள் தடை இருந்தது அதே மாதிரி ஆண்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுறது அது பெண்களுக்கும் பொருந்தும் அப்ப இதெல்லாம் விட்டுட்டு காட்டுக்கு தான் தான் எல்லாமே படிக்கலாம் அப்படின்னு ஒரு நியதி இருந்தது இதுல ஒரு சில மகான்மார்கள் அதுகளை மாற்றி அமைத்து எல்லாரும் எந்த நேரத்திலையும் செய்யக்கூடிய சில வழிமுறைகளை உருவாக்கியிருக்காங்க இது தவறா பிழையாங்கிறதெல்லாம் இங்கே வாதம் இல்லை இதனால இதனுடைய விளைவு என்ன நன்மை அனைவருக்கும் செய்யலாம் பெண்களுக்கு கூட இன்னைக்கு ஆசனங்களை செய்யலாம் குறிப்பிட்ட ஆசனங்கள் நான் அட்டமத்து யோகத்தில் இருக்க எல்லா ஆசனத்தையும் சொல்லலை பதினஞ்சு மூணு இருநூற்றி ஐம்பத்தி நாலு வகை ஆசனங்களை உருவாக்கினா இல்லை இன்றைக்கி எண்பத்தெட்டு ஆசனங்கள் முக்கியமான ஆசனம் இருக்குது எல்லாத்தையும் நான் சொல்ல வரல குறிப்பிட்ட ஆசனங்கள் இருப்பாளாரம் எந்த நேரத்திலையும் செய்யக்கூடிய ஆசனங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையை நடத்தக்கூடிய ஆசனங்கள் தெரிவு செய்து செய்யும் அதே மாதிரி பார்த்திங்கன்னு சொன்னால் உங்கள் உடல் சக்திகளை மாற்றக்கூடிய ஆசனங்கள் இன்றைக்கு வழி இருக்குது நீங்கள் காட்டுக்கு போய் தியானம் பண்ணணும் இல்லை பதிமூணு வருஷமாகணும் இல்லை சக்தியை உச்சிக்கு ஏற்றுனா அதுலேருந்து இறக்குறதுக்கு இறங்குபடி தெரியாமல் ஒரு அமைதி பெற முடியாமல் இருக்கக்கூடிய நிலை இல்லை இன்றைக்கி எல்லாத்துக்கும் வழி இருக்குது அதுக்கான சரியான குருவை நாடுங்க அவர் உங்களுக்கு வழிகாட்டும் மீண்டும் நாளை பலன் நிகழ்ச்சியோடாக உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமு